அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி தக்காளி அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காரக்குழம்பு, முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, பெருங்காயத்தூள், சீரகம் போட்டு நல்லா இதை நான் பொரி பொரிஞ்சதுக்கு பிறகு பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஸோ இதை நல்லா நான் வதக்கிட்ட பிறகு இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்ட பிறகு நான் தக்காளி வச்சுருக்கேன். ஸோ தக்காளியை எடுத்து நான் போட்டுட்டேன். தக்காளியை போட்டுட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிகிட்டே இருங்க. அது ஒரு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே சீக்கிரமாக அது நல்லா கரைஞ்சிரும். கல் கல்லாக இருக்கக்கூடாது, ஏன்னா அது கரைஞ்சாதான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த முருங்காயை போட்டுருங்க. வீட்டில் எங்கள் வீட்டில் காய்ச்சது முருங்காய் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காய வச்சு கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு பெருங்காயத்தூளையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கைவிடாமல் நல்லா இதை வதக்கி விட்டுட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நான் வந்து இப்படி நான் வதக்கி விட்டுட்டே இருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா. ஏன்னா காய் வந்து நம்ம பொறுமையாக வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. நம்ம வந்து சீக்கிரம் ஆகணும் சீக்கிரம் ஆகணும் வேறு வேலை ஏதாவது இருக்குன்னு நம்ம போயிட்டோம்னா நிச்சயமாக அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம குழம்புக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுதுன்னா ஒரு அரை மணி நேரம் இந்த காய் வதங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம டைமாக கொஞ்சம் பொறுமையாக நின்று செஞ்சோன்னா உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஸோ அதை நான் வந்து கைவிடாமல் க கைவிடாமல் நான் பண்ணிகிட்டே இருக்கேன் பாருங்கள்.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன், உங்களுக்கு வதங்குற வதக்குறதா. ஸோ இது ரொம்ப நல்லா சூப்பராக நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன், மிளகா மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். எல்லோ கலரில் இருக்கிறனால தெரியுது. இங்கே போடுற பாருங்க மஞ்சள் தூள். அப்புறமா திட்டமாக மிளகாத்தூள், உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். அதுக்கு பிறகு திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. உப்பு அதிகமாகிடுச்சா சாப்பிட முடியாது. அதுக்கப்புறமா இந்த புளி தண்ணி, புளியை வடிகட்டி நல்லா ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியில் கடைசியாக அந்த ஓடு இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த ஓடு இருக்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓடு, திப்பி, மணல் அதெல்லாம் இருக்கும், அப்படியே நின்றுடும். அப்போ அதை மொல்லமாக நம்ம அது பண்ணி வச்சிடணும். ஸோ இந்த குழம்பு வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடலாம். இப்போ எண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த எண்ணெய்லாம் இந்த சுருண்டு இந்த ஓரத்தில் வந்துடும். ஸோ இப்போ இந்த எண்ணெய்லாம் வந்து இப்போ வந்து குழம்பு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எனக்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இனிமேட்டு எனக்கு ரொம்ப வேலை கிடையாது. ஸோ முக்கியமான வேலை என்னென்னா, நம்ம வந்து நல்லா வெங்காயமும் வதக்கிட்ட பிறகு தக்காளியை நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் காய்கறியை போட்டு என்ன காய் நம்ம வச்சுருக்கோமோ அந்த காயை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நாம் புளி தண்ணி, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சோன்னா உண்மையிலே குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடையில் வாங்குறது அப்படின்றத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லது, உடலுக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து நான் அந்த குழம்பு நான் ஆஃப் பண்ணிவிடுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.